உயிரை காப்பாற்ற போன இடத்தில் தனக்கு ஏற்பட்ட கால் முறிவையும் பொருட்படுத்தாமல் நெஞ்சுவலியால் துடித்தவரை காப்பாற்றிய ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களின் தன்னிகரில்லா சேவை குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
இன்று பைலட் தினம். நான் வந்து பைக் ஆம்புலன்ஸ் பைலட்டாக இருக்கேன். நான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நிறைய கேசஸ் பார்த்துருக்கேன். ஒவ்வொன்றுலேயும் எங்களோட பங்கு நிறைய இருக்குன்னு நான் நம்புகிறேன். பப்ளிக்கும் அந்த மாதிரி நம்புறாங்கன்னு நான் நினைக்கிறேன். கடந்த சில நாட்களாக நான் பார்த்ததில் பொதுமக்கள் நான் சொல்ல வேண்டியதுன்னா, எங்களுக்கு கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்கள். நாங்கள் எவ்வளோ தான் காப்பாற்றலாம் முடிவெடுத்தாலும் நீங்கள் அதில் கொஞ்சம் தலையிடுற மாதிரி இருக்குது. நாங்கள் எங்கள் பொறுப்பில் விட்டிங்கன்னா நாங்கள் கேஸை பார்த்துப்போம். உங்களை காப்பாற்ற தான் நாங்கள் வந்திருக்கோம், தவிர உங்களுக்கு எந்த இதுவும் பண்ண வரல. நாங்கள் நிறைய கேசஸ் நான் பார்த்துருக்கேன். கேசஸில் எல்லாருமே அட்டெண்டர்ஸ்க்கு எங்களை கோஆப்ரேட் பண்ண மாட்டேங்கிறாங்க. அட்டெண்டர்ஸ் கோஆப்ரேட் பண்ணாங்கன்னா பேஷண்ட்டை காப்பாற்றுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எங்களுக்கும் கொஞ்சம் இதுவாக இருக்கும். பேஷண்ட்டும் சேஃப் ஆவாங்க, சீக்கிரமாக ரெக்கவர் பண்ணி சீக்கிரமாக ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகலாம். லாஸ்ட் டைம் நான் கேஸ் எடுத்திருக்கேன். லாஸ்ட் டைம் கேஸ்னால் இங்கே போயஸ் கார்டன் கேஸ் எடுத்திருக்கேன். நான் கேஸ் எடுக்கும் போதெல்லாம் ஃப்ளட்டு வந்திருக்கு. போன ஃப்ளட்டு ஆக்சுவலி ஃப்ளட்டில் வந்துட்டு ஒரு பேஷண்ட் ஜெஸ்பின் கேஸ் ஆக்சுவலி. அவங்க வந்து கூப்பிட்டு போகிறதுக்கு ஃபயர் சர்வீஸ் கால் பண்ணிக்கிறாங்க. ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு ஃபயர் சர்வீஸ் வரல ஆக்சுவலி. அது என்ன தான் இருந்தாலும் நாங்கள் போயே ஆகணும். உயிரை காப்பாற்றுறது எங்கள் கடமைன்றலாம் நாங்கள் போய் தான் ஆகணும். அப்போ என்ன பண்ணுறோன்னா நாங்களே போட் ரெடி பண்ணோம். ஆக்சுவலி என்ன போட்னா ஸ்கூப் போர்டு ஒன்று இருக்கும், பிளாஸ்டிக் போர்டு. அந்த போட்டில் வந்து அந்த போ அந்த போர்டில் டேன் can இருக்கு இல்லைங்களா, தண்ணி கேன் கட்டி மிதக்க வச்சு அதில் போய் நாங்கள் போயிட்டு ரெஸ்கியூ பண்ணிட்டு வந்தோம். ரெஸ்கியூ பண்ணிட்டு வரதில் எங்களுக்கு கொஞ்சம் ஹாப்பி ஹாப்பினஸ் தான். அதை ரெஸ்கியூ பண்ணி காப்பாற்றின்றதெல்லாம் நாங்கள் பெருமை கொள்கிறோம். அந்த ஆக்சுவலி ரெஸ்கியூ பண்ண போகும்போது எனக்கு ஆக்சுவலி கால் ஃப்ராக்சரே இருக்குது. அந்த ஃப்ராக்சரை எனக்கு பொருட்படுத்தலை. பொருட்படுத்தாமல் அந்த கேஸ் ரெஸ்கியூ பண்ணிட்டு பேஷண்ட் சேஃபாக அப்படி பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு கால் ஸ்வெல்லிங் இருக்கிறத நான் பார்த்தேன். அதுக்கப்புறமே என்னை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டு எனக்கு எனக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்தேன். இதெல்லாம் நான் வந்து பைலட்ன்றதை பெருமை கொள்கிறேன். நான் பைக் ஆம்புலன்ஸ் ஓட்டுறேன். நான் பைக் ஆம்புலன்ஸ் பைலட்ன்றதை பெருமை கொள்கிறேன். என் பேர் இளவரசன். நான் கடந்த மூன்று ஆண்டுகளாக இந்த கம்பெனியில் வேலையாற்றி வருகிறேன்.
கனத்த இதயத்துடன் விவேகமான வேகத்தில் கண்ணிமைக்கும் நேரத்திற்கு குறித்த நேரத்தில் நோயாளிகளை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லும் ஆம்புலன்ஸ் பைலட்டுகள் தங்களை பெருமை கொள்ளும் பைலட் தினமாம் இன்று.
எங்களோட அங்கீகாரமே இந்த பைலட் டே தான் சார். பைலட்னா எல்லோரும் என்ன நினச்சிருக்காங்கன்னா, ஏதோ ஃப்ளைட் ஓட்டுறவங்க அந்தமாரி தான் நினச்சிருக்காங்க பைலட் டேனா. பைலட்டுன்னு மோஸ்ட்லி அப்படி தான் நினைக்கிறாங்க மக்கள் எல்லாருமே. ஆனால் பைலட்டுன்றவங்க வந்துட்டு நாங்கள் உயிர் காக்கும் அவசர உதவி சேவையை வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் வந்துட்டு நாங்கள் நிறைய இன்னல்களை தாண்டி தான் இந்த மக்களுடைய பொது சேவை வந்துட்டு நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். அதை பாராட்டும் விதமாக எங்களுக்கு வந்து இந்தமாரி பைலட் அவார்டு கொடுக்கறது வந்து எங்களை ஒரு ஊக்குவிக்கவும் ஒரு பெருமிதப்படுத்தவும் எங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது.
அப்படி இருக்கும்போது அதுக்கு மிக்க நன்றி சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு எங்களுடைய பெருமை, எங்களை ஊக்குவிக்கிறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அதேமாரி வந்துட்டு இப்போ நாங்கள் ஏதாச்சும் ஒரு கால் அழைப்பு வருது, அதில் வந்து நாங்கள் ஒரு ஸ்பாட்டுக்கு போகிறோம் அப்படின்னும் போது பல இன்னல்களை தாண்டி தான் எங்களுடைய சேவை வந்து தொடர்ந்துனே இருக்குது. அப்படி இருக்கும்போது இப்போ டிராஃபிக்கில் ஓட்டுறோம், அந்தமாரி இருக்கும்போது ஒரு சில பேர் வந்துட்டு கொஞ்சம் வழி விடாமையா இல்லை தெரியாமையா அப்படின்னு அறியாமையா என்னன்னு தெரியல, அதனால் சில பேர் அதுமாரி இருக்காங்க. அந்தமாரி இருக்காதிங்க. மேக்ஸிமம் வந்துட்டு பொதுமக்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ நம்ம மூவ் ஆகிட்டு வந்துட்டு இருக்கோம், சைரனை போட்டு வந்துட்டு இருக்கோம் அப்படின்னு இருக்கும்போது எந்த சைடு மிரர் பக்கம் உங்களுக்கு ஆம்புலன்ஸ் தெரியுதோ அந்த சைடு நீங்கள் வழி விடுங்க. அதுதான் சரியான ஒரு ப்ரொசீஜர். இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடு உங்களுக்கு மிரர் தெரியுது, ஆம்புலன்ஸ் வரது தெரியுது அப்படின்னா ஃபஸ்ட்டு எந்த சைடு தெரியுதோ அந்த சைடு மட்டும் நீங்கள் ரைட் ஹேண்ட் சைடு ஒதுங்கிங்க, இந்த சைடு விட்டுருங்க. எந்த சைடு வேணுமோ அந்த சைடு ஒதுங்கிங்க. அப்படி ரைட் ஹேண்ட் சைடு உங்களுக்கு தெரிஞ்சால் லெஃப்ட் ஹேண்ட் சைடு ஒதுங்கிடுங்க. அது வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் சடனாக பிரேக் அடித்து எப்பயுமே மூவ் பண்ணாதீங்க. கொஞ்சம் அப்படியே போயிட்டு லெஃப்ட் ரைட்டுன்னு சொல்ல பார்த்துங்க, உஷாராக பார்த்துங்க. அதுமாரி பண்ணுறதுனால இன்னும் சீக்கிரமாக எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு உயிரை காக் காப்பாற்றுறோம் அப்படின்னு உங்களுக்கும் அந்த ஒரு பாக்கியம் வரும். அதனால் அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிங்க. அப்புறம் என்றைக்குமே வந்து பைலட் வந்துட்டு பைலட்டு தான், அதை மக்களும் புரிஞ்சிக்கணும், எல்லோரும் புரிஞ்சிக்கணும்.
விமான ஓட்டிகளைத்தான் எல்லோரும் பைலட்டுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களான நாங்களும் பைலட்டுகள்தான் என பல ஆண்டுகளாக கடந்த பாதையில் நடந்த நெருடல்களை கண்ணியத்துடன் கூறுகின்றனர்.
பைலட்டு தினம் வந்துட்டு இப்போ பல ஆண்டுகால்கள் வந்து நாங்கள் ஒரு ரெண்டரை மூணு வருஷமாக நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த ரெண்டரை மூணு வருஷத்தில் வந்துட்டு நிறைய இன்னல்கள், நிறைய பிரச்சனைகள், இப்போ பொதுமக்களுக்கும் எங்களுக்கும் நிறைய இதுவும் நடக்கும், பிரச்சனையும் நடக்கும். அது எல்லாத்தையும் நம்ம வந்து பிரச்சனை நம்ம போய் அவங்க கூட வாக்குவாதம் பண்ணிகிட்டு இருக்கிறத விட அனுசரணையாக போகிறது வந்து நிறைய விஷயம்ல நிறைய ஒரு சீனில் வந்து எங்களுக்கு ஏற்படுது. எப்படின்னா எங்களை அடிக்கக்கூட வருவாங்க, இது எடுக்க மாட்டியா, இதை பண்ண மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க கூட வருவாங்க. அதாவது அவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க. இப்போ ஒரு ஸ்ட்ரக்சரை வந்துட்டு ஒரு பொதுமக்கள் ஆகிய அவங்க இப்போ வந்துட்டு ஒரு பேஷண்ட் எடுத்து நம்ம வைக்கிறோம், ஸ்ட்ரக்சரில் வைக்கிறோம். அப்போ வந்துட்டு இப்போ ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்காங்க, ரொம்ப வெயிட்டாக இருக்காங்க, ஒரு நூற்றம்பது கிலோ நூற்றி அறுபது கிலோ இருக்காங்க. அவங்கள வந்து நம்ம எப்படி வந்து தூக்கிட்டு வைக்க முடியும்? இதுல ஸ்ட்ரக்சரை கீழே இறக்குறோம், ஃபுல்லாமே டவுன் பண்ணுறோம். அந்த ஸ்ட்ரக்சர் வந்து ஒரு லிமிடேஷனுக்கு அதுக்கப்புறம் கீழே இறங்காது, அதுக்கப்புறம் இறங்குறோம். இறக்கி அதுலேருந்து நம்ம வைக்கும் போது அதை லிஃப்ட் பண்ணி தூக்கணும். அப்படி தூக்கும் போது என்ன பண்ணுறோம், நம்ம சொல்கிறதையே நம்ம இது பண்ண மாட்டாங்க, அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. இப்போ அதை எடுக்கும் போது என்ன பண்ணுறாங்க, அந்த லிவரை பிடிச்சி அழுத்தி விட்றாங்க. திருப்பியும் பேஷண்ட் கீழே தான் விழுவாங்க. இதனால் வந்துட்டு அவங்க நம்ம மேலே தான் தவறு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருக்காங்க. அதனால் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு மேக்ஸிமம் ஆம்புலன்ஸு வந்துட்டாலே கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்கள், நம்ம சொல்கிற மாதிரி செய்யுங்க. நாங்கள் வந்துட்டு உயிரை காப்பாற்றுக்கு தான் வரோம், ஒருத்தவங்களை வந்துட்டு இது பண்ண வரல. அதனால் வந்துட்டு நீங்கள் அந்த நாங்கள் சொல்கிறத மட்டும் செஞ்சால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இன்னும் பப்ளிக்கும் எங்களுக்கான தொடர்பு வந்து ரொம்ப நெருக்கமாக இருக்கும், ஓரளவுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமாக இருக்கும். இப்போ பொது இப்போ பிரசவம் இதுவெல்லாம் வலிலாம் வருது, அந்தமாரி இருக்கும்போது நீங்கள் ஃபஸ்ட்டு பதட்டப்படாமல் இருங்க. நூற்றி எட்டுக்கு கால் பண்ணிட்டீங்கன்னாவே நீங்கள் பதட்டப்பட தேவையில்ல.
நாங்கள் வந்து பார்த்துப்போம் எல்லாத்தையுமே. பார்த்துட்டோன்னே உங்களுக்கு சொல்லுவோம், எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்லுவோம். அதன் பிரகாரம் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். மேக்ஸிமம் பொதுமக்களுக்கு அந்த ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன்னு வச்சிங்களேன், வேண்டுகோளாகவே இது வச்சிங்க. இப்போ ஒரு ஆம்புலன்ஸ், நம்ம ஆம்புலன்ஸ் இல்லை, எந்த ஆம்புலன்ஸ் வந்தாலும் அந்த ஒரு கேரும் மரியாதையும் வந்து உங்கள் மேலேயும் இருக்குது, பொதுமக்கள் மேலேயும் இருக்குது. இப்போ எங்கள் வீட்டு ஆளுங்க அதுமாரி இருந்தாலும் நாங்கள் அதே கேர் தான் கொடுக்க போகிறோம். அதாவது எங்களுடைய ஒர்க்குன்றதை தாண்டி எங்களுக்கு ஒரு இரக்க குணன்றது நேச்சுரலாகவே இருக்கும். நூற்றி எட்டில் ஒர்க் பண்ணுற எல்லாருக்குமே வந்துட்டு இரக்க குணன்றது நேச்சுரலாகவே இருக்கும். அதனால் நீங்கள் அதை பற்றி வரி பண்ணிக்காதீங்க, கொஞ்சம் ரெஸ்பெக்டாக வந்து இது பண்ணிங்க, அவ்வளோதான். என் பேர் வந்து வி விக்னேஸ்வரன்.
பகல் இரவு பாராமல் ஓட்டிச் செல்லும் பாதையில் என்ன நடந்தாலும் சரி, ஆம்புலன்ஸில் உள்ள உயிர்தான் முக்கியம் என உயிரை காக்கும் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் உண்மையிலேயே பைலட்டுகள்தான். பாலிமர் செய்திகளுக்காக சென்னை செய்தியாளர் வினோத்.